வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்திற்கு வந்திருக்கோம். நாகப்பட்டினத்திலிருந்து வடக்கு பொய்கைநல்லூர் என்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். அங்கே சித்தர் கோயில் இருக்குது. அருள்மிகு கோரக்கர் சித்தர். இந்த 18 சித்தரில் ஒரு சித்தர் கோரக்கர் சித்தர் என்று சொல்லப்படுவார். அந்த கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். வாங்க போயிட்டு பார்ப்போம். இவர் இங்கே வந்து ஜீவ சமாதியை அடைந்தார்னு சொல்கிறாங்க மக்கள். அது சிவனோட அருள் பெற்றவர். 18 சித்தர்களில் ஒரு சித்தர் கோரக்கர் சித்தர் தான் பாருங்க இருக்கிறாங்க பாருங்க. அகத்தியர், போகர், திருமூலர், இந்த மாதிரி 18 சித்தர்கள் இருக்காங்க. இருக்கார் பாருங்க கோரக்கர். அவரோட ஜீவ சமாதி தான் இது. எப்படி பாருங்கள், தங்கத்திலே செஞ்சுருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். நான் ரொம்ப நாள் கழிச்சு போயிருந்தேன். இப்போ நல்லா புதுப்பிச்சு நல்லாயிருக்கு பாருங்கள். 18 சித்தர்களோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க பாருங்கள். அகத்தியர், போகர், திருமூலர், புலிப்பாணம், அன்னதானம் போடுற இடம். அன்னதானம் போடுறாங்க, 3 வேளையும் போடுறாங்க அன்னதானம். இங்கே வந்து தங்கிட்டு கூட போகலாம். நைட்டு வந்து படுத்து எழுந்திரிச்சா அந்த கோயிலில் வந்து கனவுல வரான்னு சொல்கிறாங்க கோரக்கர். கோரக்கர் சித்தர் ஐயா கனவுல வரான்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் கோயில் நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்தது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்துலேருந்து வடக்கு பொய்கைநல்லூர்னு பஸ்ஸு வரும். நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு தான். இதுதான் அவரோட தியான கூடம். இங்கே தான் அமர்ந்து தியானம் பண்ணுவாங்க. சில்வர்லேயே செஞ்சுருக்காங்க பாருங்க கோரக்கர் சித்தர். ஒரு பார்த்தவொடனே ஒரு வைப்ரேஷன் இருந்தது. அங்கே போயிட்டு தாங்கன்னா கண்டிப்பாக கனவுல வராங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நல்லா இருக்குதுன்றது சொல்கிறாங்க. இந்த தியான கூடம். இங்கே வந்து சீட்டு கட்டிலாம் வேண்டிக்கலாம். இங்கே பாருங்கள், கட்டியிருக்காங்க பாருங்கள்.